நான் யார் என்று எனக்கு தெரியும். இதை மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அக்கை புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு என்று சொல்வார்கள். நம் கையிலே ஏதாவது புண் இருந்தால் அதை நம் கண்ணாலே பார்த்து கொள்ள முடியும். அதற்காக ஒரு கண்ணாடியை தேடிக்கொண்டு அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல நான் யார் என்று எனக்கு தெரியும். என் குணம் எனக்கு தெரியும். என் செய்கைகள் எனக்கு தெரியும். அதனால் மற்றவர்களுக்கு நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று விளம்பரம் சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு நான் யார் என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எப்படி என்றால், நான் செய்கின்ற செயலை வைத்து, என்னுடைய குணத்தை வைத்து, நல்லது கெட்டது எப்படி பேசுகிறேன் என்பதை வைத்து மற்றவர்கள் தெரிந்து கொள்ளலாம் நான் யார் என்று. நான் போய் நேரிலே போய் பார்த்து நான் இப்படிவன் நல்லவன், நான் இப்படி இந்த இதை செய்பவன் என்று யாருக்கும் விளம்பரம் சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நண்பர்களே, நான் யார் என்பது எனக்கே தெரியும். எனக்குள் என்ன இருக்கிறது, நான் எதை சிந்திக்கிறேன், எதை எழுதுகிறேன், எப்படி அதை எழுத வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதையெல்லாம் எழுதி ஒரு புத்தகமாக கொடுத்தால் உங்களுக்கு தெரியும் அல்லவா? அதுக்கு முன்பே நான் உங்களுக்கு நான் யார் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் என்ன செய்கிறேன், எப்படி செய்கிறேன், எங்கே செய்கிறேன், எங்கே செல்கிறேன், என்ன பேசுகிறேன் என்றெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சொல்வார்கள், டெல் மீ your friend. ஆங்கிலத்தில் சொல்கிறேன், tell me your friend, I know who are you. உங்கள் நண்பனை சொல்லுங்கள் யார் என்று, நான் உங்களை தெரிந்து கொள்வேன். ஏனென்றால் உங்களைப் போலத்தான் உங்கள் நண்பரும் இருப்பார். உங்கள் குணாதிசயங்கள் அவரிடம் இருக்கும். எனவே நீங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான். எனவே நண்பர்களே, நான் யார் என்று நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள அவசியம் மற்றவர்களுக்கு இல்லை. நாம் இருவரும் சந்திக்கிறோம் என்றால் அறிமுகம் தேவை. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன உதவி வேண்டும் என்று நான் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுபோல நீங்கள் என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புதியவர் நீங்கள், உங்களை முன்முன் நான் கண்டதில்லை. ஆதலினால் கேட்கும் பொழுது என்னுடைய செய்கைகளை வைத்து, பேச்சை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதுதான் நாம் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கை முறை, தத்துவம். நான் யார் என்று எனக்கு தெரியும். அக்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.